TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நாட்டு பருப்புகள், சல்பர் இல்லாத தேங்காய், ரசாயன கலப்பு இல்லாத எண்ணெய் வகைகள். தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் 9087128388.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாடு அரசு 9.69 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி பெற்றிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இது எப்படிப்பட்ட வளர்ச்சி? இதே நிலையில் நீடித்து சென்றால் என்ன பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும்? ஏனென்றால் ஒரு புறம் வளர்ச்சி என்றால் இன்னொரு புறம் கிட்டத்தட்ட புதிதாக கூடுதலாக 4.5 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு கடன் வாங்கியிருக்கிறது. மொத்தத்தில் தமிழ்நாடு அரசினுடைய கடன் தொகை 10 லட்சத்தை எட்டியிருக்கிறது என்பது இன்னொரு புறம் தகவல். ஆக இது பற்றிய உண்மையான பின்னணி என்ன, எதிர்காலம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று அறிந்து கொள்வதற்காக பொருளாதார வல்லுநர் நந்தன் மாசிலாமணி அண்ணன் அவர்களை நாம் சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நான் சொன்னது போல தாங்கண்ணா, ஒரு பக்கம் நம்ம வீட்டில் என்ன சொல்லுவோம், நீங்கள் வந்து வசதியாக இருக்க அப்படின்னா வசதியாக இருக்குங்க அப்படின்னா, சரிப்பா எவ்வளோ வளர்ச்சி அப்படின்னா 10% வளர்ச்சியாக இருக்குன்னு. அடுத்து நீங்கள் கேட்கலாம், தம்பி எவ்வளோ கடன் வச்சிருக்கிறாருன்னா 20% கடன் வச்சிருக்கேன்னு சொன்னால் இது சரியான பொருளாதார வளர்ச்சியா அப்படிங்கிறது ஒரு குழப்பமானது. அதை பற்றி உண்மையான நிலையை தெரிஞ்சுக்கிறது தான் உங்கள்கிட்ட கேட்குறேங்கண்ணா.
இல்லை, அந்த வளர்ச்சி விகிதம் வந்து 9% அது உண்மைதான். அதில் ஒன்றும் ரெண்டாவது இதுவே இல்லை, அது சரிதான்.
சரி.
அது கடன் வந்து எப்படி வாங்க முடியும்னா, ஒரு சொத்து மேலே தான் கடன் வாங்க முடியும், வளர்ச்சி மேலே தான் கடன் வாங்க முடியும்.
ம்
தமிழ்நாடு வந்து எந்த தகுதிக்கும் அதை வச்சு கடன் கொடுப்பாங்க.
ம்
இப்போ ரிசர்வ் பேங்க்கும் மற்ற நீங்கள் பாண்டு க்ரியேட் பண்ணி வாங்கணுன்னாக்கா அதுக்கு ஒரு
இப்போ தனி மனிதர் போல தான் அதுவும். ம் ம் திருப்பி புரியுதுங்க.
ஆமாம்மா, எவ்வளோ உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கோ, எந்த அளவு வாங்க முடியுமோ அந்த அளவு தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க, லோன் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ஓ ம்
கேட்கும் போது கடன் கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க, அவங்க நிப்பாட்டிக்குவாங்க. அவங்க இந்த பர்சன்ட் இந்த ஜிடிபி க்ரோத்தில் இவ்வளோ இருந்ததுனாக்கா இது அதை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அது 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 பண்ணி தான் வாங்க முடியுங்க.
ம் ம் புரியுது.
எந்த கவர்மெண்ட், எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் வாங்க முடியும். அது கடன் வாங்குறது ஒன்றும் அது பிழை இல்லை. அது வளர்ச்சிக்கு வாங்கினாக்கா ரொம்ப அவசியம் தேவை. எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கடன் வாங்கி நீங்கள் உங்கள் பையனுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தரது, உல்லாசம் போகிறது, அந்த மாதிரி இருந்ததுனாக்கா அது வந்து விரையன்னு சொல்லுவாங்க.
ம் நிச்சயமா
ஏன்னாக்கா அது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை அது. ஏன்னா அது போடுற இது பாஸ் வந்து உல்லாசத்துக்காகவும் சினிமா பார்க்குறதுக்கும் திரும்பி வராத மகிழ்ச்சி கொடுக்கும், மகிழ்ச்சி கொடுக்கும்.
அது திரும்பி வராது, அது ரிட்டர்ன் கொடுக்காது, மகிழ்ச்சி கொடுக்கும்.
ரிட்டர்ன் இல்லை சொல்லுவாங்க, மகிழ்ச்சி கொடுக்கும்.
ம்
அது வந்து டேஞ்சபிளாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
பொருளாதார வருவாயை கொடுக்காது அது.
பொருளாதார வருவாய் மட்டும் இல்லை, அது ஒரு சொத்தாக க்ரியேட் ஆகாது.
ஓ புரியுது புரியுது.
இப்போ நீங்கள் அதுவே நீங்கள் வந்து ஒரு கடன் வாங்கி ஒரு நிலமோ ஒரு பில்டிங் கட்டுறீங்கோ எதோ கட்டி வச்சுங்க, ஒன்று அது வந்து அசட் க்ரியேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
தங்க நகையோ.
அப்போ அதில் பின்னால் வருவாய் வரும், இல்லை விலை ஏறும், உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
ம்
இப்போ 10 ரூபாய்க்கு கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த 10 ரூபா பொருள் வந்து 20 ரூபா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை 15 ரூபா வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா.
அப்போ நீங்கள் வட்டி கட்டினா கூட உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து கூட கிடைக்கும், நாளைக்கு சொத்து விற்றா கூட பணம் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் அதே நீங்கள் வந்து நீங்கள் கடன் வாங்கி உங்கள்
சுற்றுப்பயணம் போகிறோம்.
பணியாளருக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, உங்கள் பாதுகாப்பு நாய் வளர்க்குறீங்க, நாய்க்கு செலவு பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணிங்கனாக்கா ரிட்டர்ன்ஸ் இருக்காது.
ம்
ஒரு அரசாங்கம் வந்து ரிட்டர்ன்ஸ் வர மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் தான் அதிகமாக பண்ணணும். அதாவது இது செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, இதையும் நம்ம கவனிக்கணும். இந்த இது சொல்கிறோம் இல்லையா, சப்சிடின்னு சொல்கிறோம் பாருங்கள், உதவித்தொகை, இதெல்லாம் அதெல்லாம் அவசியம் பண்ண வேண்டியது தான். ஏன்னா எல்லோரும் பின்தங்கி இருக்காங்க, அந்த பின்தங்களை வளர்த்து கை தூக்கி மேலே கொண்டு வரணும், அதுக்கு பண்ண வேண்டியது தான். அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பண்ண முடியும் அந்த அளவுக்கு நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் கடன் வாங்கி எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து வருஷம் வருஷம் ஏறிட்டே இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் ஒருத்தர் 500 பணம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் 1000 ரூபா கேட்பாங்க, விலைவாசி ஏறி போச்சுன்னு கேட்பாங்க, திருப்பி 1000 2000 கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி கொடுத்துட்டே போனீங்கன்னாக்கா இன்னும் நீங்கள் மேற்கொண்டு கடன் வாங்கிட்டே இருப்பீங்க. இப்போ நீங்கள் உங்கள் பணம் எடுத்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு குறையாது. உங்களுக்கு இப்போ உங்கள் பணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னாக்கா அது பிரச்சனை வராது. கடன் வாங்கி கொடுக்கும்போது தான் பிரச்சனை வரும். அது
புரியுது. இப்போ நம்ம சம்பாரிச்சு அதனுடைய லாபத்தை எடுத்து செலவு பண்ணிட்டோம்னா தவறு இல்லை.
இல்லை, உங்கள் வருவாய்க்குள்ளே எடுத்து செலவு பண்ணிங்கன்னா பிரச்சனை வராது. நீங்கள் சினிமாவுக்கு போனாலும் சரி, நீங்கள் உல்லாசம் பயணம் போனாலும் சரி, வெளிநாட்டுக்கு போகிறீங்க, உங்களுக்கு மாதம் 1000 ரூபா வருது.
ம்
அந்த 1000 ரூபாயிலேருந்து நீங்கள் 300 ரூபாய் நீங்கள் உங்கள் சொந்த செலவு பண்ணிங்கனாக்கா பிரச்சனையே வராது. இல்லை நீங்கள் 500 ரூபா பண்ணணும்னு பிரச்சனை, எனக்கு உங்கள் காசு அது, நீங்கள் உங்கள் வருமானத்தை ஈட்டுற வருமானத்தை நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அது பிரச்சனை வராது.
ம்
நீங்கள் வெளியில் 2000 கடன் வாங்கிட்டு வந்து அது அங்கே செலவு பண்ணும்போது தான் அதுக்கு வெளில கடன் யாரும் இலவசமாக கொடுக்க மாட்டாங்க, அது வட்டி கட்டியாகணும் நீங்கள்.
ம் ம்
அப்போ வட்டி இப்போ திருப்பி நீங்கள் தான் வட்டி கட்டியாகணும் அதுக்கு.
ம்
அப்போ அங்கே பணம் எடுப்பீங்க, அப்போ இன்னும் குறையும் அது உங்களுக்கு. அது இந்த 1000 ரூபாயில இன்னும் கொஞ்சம் வட்டி எடுத்து கட்டினீங்கனாக்கா அது உங்களுக்கு ரெவன்யூ குறைய போகுது உங்களுக்கு.
புரியுது.
அது அந்த 2000 ரூபாய்க்கு வாங்கினீங்கனாக்கா 2000 ரூபாய்க்கு வட்டி கட்டி ஆகணும். அப்போ இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு சிரமம் வரும் உங்களுக்கு அது.
இப்போ தமிழ்நாடு அரசுக்கு வருவாய், வரி வருவாய் தான் மிக முக்கியமான வருவாய்.
ஆமாம்.
இப்போ இவங்க இப்போ கடனும் வாங்குறாங்க.
ம்.
இப்போ இந்த கடன் எதற்காக வாங்குறாங்க? இந்த வருவாய் அவர்களுக்கு போதுமானதா இல்லாதனால தானே வாங்குறாங்களா?
ஆமாம்.
இல்லை அவங்க இப்படி கடன் வாங்கி நீங்க சொன்னதை போல எப்படி தனி மனிதன் வந்து இந்த மாதிரி உல்லாச பயணம், சுற்றுப்பயணம் போய் அந்த காசை மகிழ்ச்சியை மட்டும் பெறுவதற்காக இல்லாம முதலீட்டுல வந்து இடணும், வருவாய் தரக்கூடிய முதலீட்டில் இடணும். அப்படி தமிழ்நாடு அரசு இடுதா?
ஒரு அடிப்படையாக பார்த்தீங்கன்னா 3 விஷயத்தை தான் இன்னும் கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். ஒன்று வந்து கல்வி, அடுத்து வந்து சுகாதாரம், அடுத்தது வேளாண்மை.
சரி. ம் ம் ம்
இந்த 3 எந்த நாட்டில் எந்த மாநிலத்தில் எது ரொம்ப ஸ்ட்ராங், அந்த மூணுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுதான் வளர்ச்சி கொடுக்க முடியும்.
சரி.
ஏன்னா வேளாண்மை வந்து பார்த்திங்கனாக்கா உணவுக்கு, அப்போ உணவு உற்பத்தி அதிகமாக இருந்ததுனாக்கா ஒன்று அந்த அங்கே இருக்க அந்த நாட்டு மக்களோ அந்த மாநில மக்களோ வந்து பஞ்சம் இல்லாமல் 3 வேளை வயிறார சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா உற்பத்தி அதிகமான விலை குறையும் உங்களுக்கு.
ம்
இது அடிப்படை.
ம் ஆமாம்.
இது எந்த நாட்டில் உற்பத்தி அதிகமாக இருக்கோ அங்கே விலை கம்மியாக தான் விலை கம்மியாக இருக்கும்.
ம்
அப்போ அது பகிர்ந்துக்க முடியும். அப்போ பட்னி சாவோ இல்லை நீங்கள் பட்னியாக கிடக்குறாங்கன்னா அந்த பேச்செல்லாம் போடும்.
ம்
அடுத்து கல்வி. ஏன்னா எப்படி ஹியூமன் கேபிட்டல் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு உலகம் ஐரோப்பா நாடுகள்லாம் அமெரிக்கா வளர்ந்த நாடுகள்லாம் அது ரொம்ப அதை கவனம் செலுத்துகிறாங்க. நம்ம அதை இந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப தொடக்க கல்வியும் சரி, இந்த நடுநிலை கல்வி இதெல்லாம் செய்கிறாங்க. ரிசர்ச் தான் ரொம்ப குறையாக இருக்குது நம்ம இங்கே.
ம்
ரொம்ப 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 குறவு ரிசர்ச் பண்ணுற R&Dன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப குறவாக இருக்குது இந்த தமிழ்நாட்டில்.
ஆமாம்.
ஏன்னாக்கா நமக்கு வந்து அதை இன்வெஸ்ட்மெண்ட் கூட பண்ணி ஆகணும்.
ம்
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா ஃபாரினர்ஸ் தான் வர வைக்கணும். இப்போ பொருளாதாரம்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதாரத்துக்கு அறிஞர்கள் வர வைக்கணும்.
ம்.
இங்கே இப்போ ட்ரெயின் பண்ணணும் அவங்கள. இப்போ வேளாண்மைன்னு வச்சுக்கோங்க, ஃபிஷரிஸ், இது மாதிரி எவ்வளோ டிபார்ட்மெண்ட் வள இருக்குது, அவங்கள அங்கேருந்து வர வைக்கணும். நம்ம வச்சு இங்கே இருக்க அந்த பொருளாதார கிளாஸ் பிஏ எம்ஏ எக்கனாமிக்ஸ் இருக்கிற ப்ரொஃபஸர் அவங்கள வந்து கிளாஸை உட்கார சொல்லி இவங்களை ட்ரெயின் பண்ணது.
ம். புரியுது.
அப்போ தான் வந்து அந்த பசங்களை ட்ரெயின் ஆக முடியும்.
ம்.
இல்லைனாக்கா நம்ம ரொம்ப உலகத்தில் ரொம்ப பின்தங்கியிருப்போம் நம்ம. இந்த மாதிரி இப்போ வேளாண்மை எடுத்துக்கோங்களேன்.
ம்.
இப்போ அமெரிக்கா மற்ற நாட்டிலலாம் ஒரு ஹெக்டேருக்கு வந்து 9 டன்னு உற்பத்தி பண்ணுறாங்க.
ம்.
ஆசியா நாட்டில் பார்த்தீங்கன்னா சைனா 7 டன் பண்ணுறாங்க. இவங்க பங்களாதேஷ் 3.8 டன்ஸ் உற்பத்தி பண்ணுறாங்க.
ம்.
தமிழ்நாடு 3.2 தான், இந்த இந்தியா 3.2 டன் தான் உற்பத்தி பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ நம்ம அதிலே பின்தங்கியிருக்கோம் பாருங்கள்.
ஆமா.
இப்போ நம்ம அந்த வளர்ச்சியை நமக்கு கொடுத்தா வச்சுக்கோங்களேன், அதுக்கு நமக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று விதையில பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இன்னொன்று வந்து நிலம் அது பிரச்சனை இருக்கு. நிலம்னாக்கா அந்த விவசாய நிலத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
விவசாய நிலமா? ஆ. ம்.
அடுத்து உரத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து டெக்னாலஜி பிரச்சனைன்னு அர்த்தம்.
ம்.
டெக்னாலஜி அதாவது அந்த மிஷினரிஸ் இதெல்லாம் இருக்குது.
தொழில்நுட்பம் தேவையானது. ம். ம்.
இப்போ நமக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உற்பத்தி ஒரு நேரத்தில் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க தக்காளிலாம்.
ம். ஆமா.
அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டில் போய் கொட்டுறேன்னுவாங்க.
விலை இருக்காது அவங்களுக்கு. ஆமா, ஆமா.
அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டிமாண்டாக இருக்குது, 100 ரூபா கிலோ போச்சுன்னுவாங்க.
அதிகம். ம். ம். ம்.
இது வந்து ரொம்ப நமக்கு ஒரு படித்த சமுதாயம் வந்து இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப அவமானமான விஷயம். அது ஒரு வளர்ந்த நாடு வளர்ந்த மாநிலம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப அவமான விஷயம்.
புரியுது. இதுல கூட ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாம இருக்கு நம்ம.
ஏன்னாக்கா நமக்கு தெரியும் இவ்வளோ தான் ஜனங்க இருக்கான்னு தெரியும்.
ம்.
ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ தக்காளி தேவைன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும் நீங்கள் அதை.
ம்.
அப்போ இந்த வருஷம் எக்ஸஸாக இந்த சீசன் எக்ஸஸாக ப்ரொடக்ஷன் இருந்துன்னு வச்சுக்கோங்க, கூடுதலாக ஒரு உற்பத்தி இருந்ததுனாக்கா நீங்கள் அதை வந்து அந்த பூரின்னு சொல்லுவாங்க, அதை அந்த ஜூஸை எடுத்து அதை பதப்படுத்தி வைக்கிறது, அது செய்யணும்ல நம்ம அதை.
ம். ம். ஆமா.
இப்போ நமக்கு எவ்வளோ மார்க்கெட் தேவையோ அந்தளவுக்கு மட்டும் மார்க்கெட் ரிலீஸ் பண்ணால் போதும்.
ம்.
இன்றைக்கி வந்து இவ்வளோ டன்னு தான் மார்க்கெட் தேவைப்படுதுன்னா அவ்வளோதான் கன்சியூம் பண்ண முடியும்.
ம். புரியுது.
எக்ஸஸாக ப்ரொடியூஸ் பண்ணிங்கனாக்கா அப்போ வந்து அதை உற்பத்தி செய்கிறவங்களுக்கு லாபம் கிடையாது.
ம். நிச்சயமா.
இப்போ எப்படி வந்து அந்த ஸ்விக்கி இந்த மாதிரி சொமேட்டோலாம் இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா எவ்வளோ அந்த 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 ரெஸ்டாரண்ட்டில் போய் பொருளை வாங்கி அதை கொடுத்துட்றாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க. இதே மாதிரி என்ன கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணணுன்னாக்கா நமக்கு எல்லா பருப்புலேருந்து அரிசியில எல்லாமே பண்ணாக்கா ஆப் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டா வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்போ ஒரு ஐடியா கிடச்சிடும் நமக்கு. நமக்கு வந்து வெங்காயம் எவ்வளோ தேவைப்படும்
எவ்வளோ தேவைப்படுது? அப்ப எவ்வளோ எத்தனை ஏக்கர்ல எவ்வளோ விளைச்சல் தேவை?
பண்ணணும், அதுக்கு 20 எக்ஸ்ட்ரா பண்ணுங்க நீங்கள்.
அப்ப விவசாயிகள்ட்ட சொல்லிடலாம். நீங்க இத போடாதீங்க, இத பயிர் போடுங்கன்னு சொல்லலாம்.
அதுதான் எக்ஸாக்டாக இப்போ அவங்க எல்லாத்தையும் நீங்கள் டிஃபைன் பண்ணிடலாம் நீங்கள்.
அந்த ஆமா.
இப்போ வந்து எனக்கு வந்து மாதத்துக்கு எனக்கு வந்து 5 கிலோ வெங்காயம் தேவைப்படுது, இல்லை 10 கிலோ தேவைப்படுது, ஹோட்டலுக்கு இவ்வளோ தேவைப்படுதுன்னு எல்லாம் முன்கூட்டி தெரியும் பாருங்க.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
இன்னொரு பெரிய ரகசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன் இருக்க தான் செய்யும்.
அது சின்ன வேரியேஷன் தான். அது பெரிய இல்ல.
அது வந்து நீங்கள் சரி பண்ணிடலாம்.
ஆமா.
காலப்போக்கில் ஒரு ஆண்டு 2 ஆண்டுக்குள்ளே அது நீங்கள் சரி பண்ணிடலாம்.
சரி ஆயிக்கும்.
இப்போ தேங்காய் நம்ம எவ்வளோ தேவைப்படுது ஒரு ஆண்டுக்கு ஒரு மக்கள் தொகைக்கு
ம். இப்ப நம்ம வீட்டுக்கே நம்ம பொருள் வந்து சமைக்க தொடங்கிட்டோம்னா, நமக்கு எவ்வளோ பொருள் ஆமா.
ஒரு மாதம் வாங்கிக்கலாம் நம்ம. சரி, நம்ம ஒரு மாதம் வாங்கிக்கிறோம்ல. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த சம்பளம் ஏன் ஒரு மாதம்னா சம்பளம் ஒரு மாதம் தரதுனால அந்த நம்ம இது பண்ணிடுறோம், திட்டம் பண்ணி நமக்கு மாதம் இவ்வளோ இவ்வளோ ரேஷன் வாங்குறோம், நம்ம ஐடியா பண்ணிடுறோம்.
ஆமா. இயல்பு. ஆமா. ஒரு திட்டம் பண்ணிட முடியாது நம்மளால. ம்.
அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா இப்போ இவ்வளோ ஜனங்களுக்கு வந்து இவ்வளோ முருங்காய் தேவைப்படுது.
ஆமா. ம்.
முருங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் அநியாயம் விலை விற்கும், ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா கட்டு 2 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆமா. ஆமா.
அப்போ வந்து உற்பத்தியாளருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது.
ம்.
அவன் ஏன்டா உற்பத்தி பண்ணணும்?
ஸோ ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலும் இல்லை, நீங்கள் வந்து மார்க்கெட் கண்ட்ரோலும் இல்லாமல் இருக்குது.
இல்லை. இப்போ யார் சம்பாதிப்பாங்கனாக்கா அந்த நேரத்தில் வியாபாரிங்க யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க சம்பாதிப்பாங்க.
ஆமாம்.
விவசாயி எந்த காலம் சம்பாதிக்க முடியாது.
ம்.
பொதுமக்களுக்கு எந்த லாபம் இல்லாமல் இருக்கும்.
ஆமாம்.
பொதுமக்களுக்கு எந்த காலத்துலையும் லாபம் கிடையாது இதில்.
ஆமாம், அது இழப்பு தான் அவங்களுக்கு.
ஏன்னா 2 ரூபா கொடுத்து மார்க்கெட்டில் கிடைக்குதுன்னா கூட இவன் 2 ரூபா கிடைக்காது.
ஆமாம்.
விவசாயி 2 ரூபாய்க்கு விற்பாங்க ஒழிய ஆமாம், அவங்களுக்கு இவங்களுக்கு எந்த காலத்துலையும் அதாவது கம்மியாக இருந்தாலும் லாபம் இல்லை, கூடுதல் லாபம் இல்லை, அதே நஷ்டத்தை அதே இதில் தான் அவங்க இருப்பாங்க.
ஆமாம், இடைத்தரகர்களுக்கு தான் வாங்கி கிடைக்கும் அவங்களுக்கு. உண்மைதான். ஆமாம்.
அப்போ இது கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ண பாருங்க.
ம்.
இதை இப்போ நமக்கு எந்த இதில் தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
இப்போ தேங்காய் எண்ணெயோ கடலை எண்ணெயோ நமக்கு எவ்வளோ தேவைன்னு தெரியும் நமக்கு.
ம். ம்.
இந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணுங்க, இந்த அளவுக்கு விலையை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு பண்ணி அந்த உற்பத்தியில விலையை கண்ட்ரோல் பண்ணிடலாம் பாருங்கள்.
ஆமாம். ஆமாம்.
பண்ணி பாக்கி எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம்.
நிச்சயமா.
இப்போ நீங்கள் அந்த அரசாங்கம் வந்து ஒன்றுத்துக்கு அந்த மாதிரி கவனிச்சாதான் இங்கே பண்ண முடியும். ஒன்று நம்ம சொல்ல ஒன்று கல்வியில் கவனிக்கணும், அடுத்து வந்து ரிசர்ச்சில் வந்து அறவே இல்லை நமக்கு.
ம். ம். வேளாண்மையில. ம். ம். ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வேளாண்மை, அங்கேயே நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி எவ்வளோ நம்ம உற்பத்தி கூடுதல் பண்ணணும் அது பார்க்கணும்.
ம். ம்.
தரிசு நிலம் நிறையா இருக்குது. அப்போ வந்து செக் டேம் நிறையா வரணும், நீர் பாசனம் கொண்டு வரணும், ஏரி பாசனம், இதெல்லாம் எங்கெங்கே.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து 12,500 சொச்சம் கிராமம் 600 சொச்சம் கிராமம் நமக்கு இருக்குது தமிழ்நாட்டில்.
ம். ம்.
இப்போ சில கிராமத்தில் 400 பேர் 300 பேர் இருக்காங்க.
ம்.
சில கிராமத்தில் வந்து கூடுதலாக இருக்காங்க, ஒரு 50,000 பேர் 30,000 பேர் இருக்காங்க அந்த இடத்துல.
ஆமாம். ம்.
அப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு இவ்வளோ தான் பாப்புலேஷன் அந்த கிராமத்துக்கு.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த கிராமத்தில் என்ன பொருள் உற்பத்தி பண்ணணும் பார்க்கணுங்க.
ம். ம்.
என்ன அந்த மண்ணுக்கு என்ன மாதிரியான பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை பண்ணணும்.
எவ்வளோ பண்ண முடியும்னு பார்க்கணும். ம்.
அதை ப்ளஸ் வந்து எவ்வளோ தண்ணி தேவைன்னு தெரிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
குடிநீருக்கு எவ்வளோ தண்ணி தேவை, பாசனம் எவ்வளோ தேவைன்னு தெரியும் உங்களுக்கு.
ஆமாம். ம். ம். ம்.
நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அவங்க குளமோ ஆறோ ஏரியோ நீங்கள் கட்டி தான் ஆகணுங்க அந்த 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 கிராமத்துக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி அது ஒவ்வொரு கிராமம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆகிடும். ஒரு 3 வருஷத்துக்கு வேண்டிய தண்ணி நீங்கள் வந்து நீங்கள் சேர்க்க வைக்க தான் ஆகணும் நீங்கள்.
புரியுது. ம். ம்.
ஏன்னா ஒரு நேரத்தில் வந்து மழை வராமல் போகும்போது அப்போ அந்த சப்ஸ்டைன் பண்ணுறதுக்கு 3 வருஷத்துக்கு தேவையானது இது எப்படி நம்ம ரிசர்வ் வச்சுக்கிற மாதிரி பேங்க்கில் ரிசர்வ் வச்சுக்கோம் பாருங்கள்.
மழை வரும், இல்லாட்டி மழை வராமல் போயிடலாம். ம். ம். ம்.
ஒரு அவசரத்துக்கு தேவைப்படுற மாதிரி இப்போ பணம் இல்லாதவங்க நகையை அடகு வச்சு பணம் ரைஸ் பண்ண முடியும்.
ஆமாம்.
இப்போ அந்த தண்ணிக்கு எப்படி ரைஸ் பண்ண முடியும்?
ஆமாம்.
அதில் தண்ணியை நம்ம தேக்கி வச்சு தான் ஆகணும்.
நிச்சயமா. ஆமாம்.
அதனால ஒவ்வொரு கிராமத்துக்கும் நம்ம வந்து இவ்வளோ தண்ணி, இவ்வளோ பாப்புலேஷனுக்கு, இவ்வளோ விவசாயத்துக்கு இவ்வளோ தண்ணி தேவை, அதை கனெக்ட் பண்ணி 3 வருஷம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அவ்வளோ ஏரியா நம்ம கொண்டாந்துடலாம். நம்ம ரிவைவ் பண்ணிக்கணும்.
நிச்சயமா.
ஏற்கனவே இருக்கிற ஏரி தான், உங்களுக்கு புதுசாக ஒன்றும் இல்லை.
ம்.
அந்த அவ்வளோ ஏரியா நம்ம ரிவைவ் பண்ணிட்டாவே செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆகிடும்.
ம்.
அப்போ பொருள் உற்பத்தி ஆகிடும் உங்களுக்கு. அது பொருள் உற்பத்தி ஆனாக்கா சிட்டிக்குள்ளே வரும்.
ஆமாம்.
வந்துன்னா அவங்க ரெவன்யூ வந்துடும் உங்களுக்கு.
ம்.
ஏன்னா நீங்கள் எல்லா கிராமமும் சரி நகரத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 85 விழுக்காடு மேல் பொருள் பூரா இங்கேருந்து தான் போகுது, சென்னையிலேருந்து தான் போகுது.
கிராமங்கள்ல இருந்தால் போதும். சரி. ஓ, இங்கே புரியுது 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 புரியுது.
சோப்புலேருந்து ஷாம்புலேருந்து எல்லாமே 85 அவங்க பயன்படுத்துகிற அத்தனை பொருளும் வேஷ்டிலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம். ம்.
சென்னையிலேருந்து போகுதுன்னா சென்னையிலேருந்து போகல, பிற மாநிலத்துலேருந்து தான் வருது.
ம். புரியுது.
ரொம்ப சொற்ப கம்பெனி தான் சென்னை, அதாவது தமிழக சேர்ந்த கம்பெனிகளாக இருக்குது.
ம். ம்.
பாக்கி எதை எடுத்தாலும் சரி,
ம். இந்த கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் பூராமே வெளியே.
ஒன்று மல்டிநேஷ்னல் கம்பெனியாக இருக்குது, அதான் வெளிநாட்டு பன்னாட்டு கம்பெனியாக இருக்குது.
ம். ம்.
இல்லைன்னாக்கா இந்தியாவில் இருக்க பிற கம்பெனி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்துஸ்தான் லீவர் அந்த மாதிரி கம்பெனி தான் வருது.
இந்தியாவில் பெரிய கம்பெனியாக இருக்கும். ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் அந்த மாதிரி. ஆமாம். ம்.
தமிழகத்தை சேர்ந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப கம்பெனி சொல்லிடலாம் நீங்கள்.
ஆமாம்.
அப்போ நம்ம கிராமத்தில் இருக்கிற ஏற்கனவே அங்கே வறுமை கம்மி, பொருளாதாரம் இல்லை.
ம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்து போயிடுது, அங்கே திரும்பி உள்ளே வரமாட்டேங்குது.
ம். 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 ம்.
இப்போ நம்ம அங்கே டெவலப் பண்ணால் தான், அங்கே சுபிட்சம் வந்தால் தான் நீங்கள் இங்கே சுபிட்சம் வரும் உங்களுக்கு. இது இப்போ அதை டெவலப் பண்ண வேண்டியிருக்கு நம்ம.
புரியுது புரியுதுங்க. இப்போ கொஞ்சம் நெஞ்சம் அந்த பணத்தையும் இது பிடிங்கிறது போயிட்டுது.
இல்லை, அவன் தேவைப்படுதுல்ல.
அதான் அதான் அதான்.
இப்போ நம்ம ஒரு இந்த ஷாம்பு சொல்கிறோம், இதெல்லாமே சொல்கிறோம்.
சோப்பு, ஷாம்பு எல்லாமே இன்னைக்கு எல்லாமே வேணும். தேங்காய் எண்ணெய் கூட இன்னைக்கு தேவைப்படுது இன்னைக்கு.
அப்போ அவங்களுக்கு நம்ம எல்லாமே வந்து ஒன்று இந்தியன் கம்பெனி, அதாவது இப்போ பிற மாநிலத்தில் இருக்க நிறுவனங்கள் தான் அதை விளம்பரம் பண்ணி கொண்டு போகிறாங்க.
ம். ஆமாம். அப்போ இதுலேருந்து வருவாய் பிற மாநிலத்துக்கு தான் போகுது.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் போகுது உங்களுக்கு.
இங்கிருந்து இருக்கிற காசும் அங்கே தான் போயிடுது. அப்போ இப்போ நம்ம இப்போ இவங்க செய்கிற இப்போ நீங்கள் மூன்று விதமான இவங்க முதலீடு செஞ்சுருக்கணும் அப்படின்னு இது தமிழ்நாடு அரசாங்கம் செய்கிறாங்களா? இப்போ எவ்வளோ விழுக்காடு செலவு ஆகுதுன்னா இப்போ எவ்வளோ வருவாய் வருது உங்களுக்கு?
அதான் பட்ஜெட்டில் ஒன்றும் ரகசியமே வைக்கல. ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி எல்லாமே ஒன்றும் ரகசியமே இல்லை.
வெளிப்படையாக.
எல்லாம் வெளிப்படையாக எவ்வளோ எவ்வளோ வருமானம் வரும்னு எதிர்பார்க்குறோம், எவ்வளோ செலவு பண்ண போகிறோம் எல்லாம் சொல்லிடுறாங்க.
ம். என்ன செலவு அதிகம்னா தமிழ்நாடு அரசுக்கு? ஓ
என்னென்னாக்கா ஒரு 43 விழுக்காடு வந்து ஊதியத்துக்கும் இதுக்கும் போயிடுது.
ஓ அரசு ஊழியர்களுக்கு மொத்தம்.
அரசு எல்லாமே அரசு ஊழியர், அரசு அந்த அரசாங்கம் சார்ந்த ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்
ம். மொத்தத்தில் அதை வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டிய சம்பளம்.
ஆமாம், சம்பளமும் பென்ஷனும் ஓய்வு தொகையும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 43% மேலே அவங்களுக்கே போயிடுது.
ம். அப்போது 100 ரூபாயில 43 ரூபா அவங்களுக்கு போயிடுது.
100 43 அவங்களுக்கு அவங்க செலவு பண்ண வேண்டியிருக்கு.
ம் ம் ம்.
ஏன்னா வேலை பார்த்துருக்காங்களே, அவங்களுக்கு ரொம்ப குறையா சொல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அரசாங்கம் வந்து வருமானத்தை பெருக்கணும் ஒழிய இல்லை அவங்க இல்லை அவங்க வேலை செஞ்சுட்டு தான் சம்பளம் கொடுக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா. அது அவங்கள குறை செய்யணும். அவங்களுக்கு ஆண்டுக்காண்டு தேவை அதிகரிக்கும்.
நம்ம சும்மா சம்பளம் கொடுக்கலையே, அவங்க வேலை செய்கிறாங்க, அதுக்காக சம்பளம் தரும்.
ஆமாம் ஆமாம். நிச்சயமா. ம்.
வேலை செய்ய ஓய்வு பெற்றுங்க, அதுக்காக அவங்க மாதம் ஊதியம் தரும். அதில் ஒன்றும் நமக்கு குறைகளோ இதுவோ நமக்கு அதை பற்றி நம்ம இது பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஊதியம் கொடுக்கணும். ம் ம்
40% இதுக்கே போயிடுது.
ம்.
அப்புறம் போன வருஷம் வாங்கின வட்டி கடன் இருக்கு இல்லையா, அதுக்கு கொஞ்சம் ரீபே பண்ணுவோம்.
ஆமாம். இப்போ 6 லட்ச ரூபா வந்துச்சு, இப்போ நான் 10 லட்சம் கோடி ஆயிடுச்சு இப்போ.
அதான் வருஷம் வருஷம் 10% ரீபே பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ரிட்டையர் பண்ணுவாங்க.
சரி.
ரிட்டையர்னாக்கா அந்த கடனை அடைப்பாங்க, திருப்பி கொடுக்குறது.
திருப்பி கொடுக்கறது. ம்
இப்போ 9 லட்சம் கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 95,000 கோடி வந்து திருப்பி கொடுப்பாங்க.
ம். திருப்பி கொடுப்பாங்க. ம்.
அது 10% கொடுப்பாங்க, அதில் போயிடுது. அப்போ 50 இது இப்போ இது நல்ல சரி 53 அந்த 10% வந்து இது நல்ல விஷயம் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
குறைக்கிறாங்க, கடன் குறைக்கிறாங்க. கடன் திருப்பி ஏறுதுல்ல, கடன் குறைச்சி ஒன்றும் இது இல்லையே.
1 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு 4 லட்ச ரூபா வாங்குறாங்களே.
ஆமாம், அதில் அது அது பெரிய நமக்கு இது இல்லை.
ஆமாம்
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாங்கின கடன் வட்டி கட்டி ஆகணும். நம்ம யாரும் வந்து சும்மா தரப்போகிறதில்ல, இது கம்மி வட்டி தான், பட் இருந்தாலும் அது வட்டி கட்டி தான் ஆகணும்.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம்.
அதுக்கு ஏறத்தாழ கிட்டத்தட்ட 23% நமக்கு அது வட்டிக்கே போகுது.
அடேங்கப்பா. ம்
அப்போ நமக்கு ஒரு 43% இது போட்டு வட்டி கட்டுறோம்.
ம்
இதெல்லாம் வந்து நான் ப்ரொடக்டிவ்னு சொல்லுவோம். அது நம்ம
ம். திருப்பி பலன் கொடுக்காது அது.
நேரடி பலன் எதுவுமே கொடுக்காது, பலன் கொடுக்காது.
ஆ, அது அப்படி புரியுது. ஃபண்ட் ரொட்டேஷன் இருக்காது.
இல்லை, அது என்னக்கா நீங்கள் உங்கள் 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 வீடு இருக்குது, உங்கள் வீட்டில் பணியாளர் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க.
ம் ம்
அந்த பணியாளர் ஊதியம் வந்து நீங்கள் உங்களுக்கு வர வருமானத்தில் நீங்கள் 40% செலவு பண்ணுறீங்க.
ம்.
அப்புறம் வந்து ஏற்கனவே கடன் வாங்கிருக்கீங்க பாருங்கள், அதுக்கு 23% செலவு பண்ணிங்கனாக்கா இது போக தான் நீங்கள்
ஆமாம். 43, 46, கிட்டத்தட்ட 66 விழுக்காடு போயிடுது.
இது போயிடுது,
100க்கு 66 ரூபாய் இதுலேயே போகுது.
இதுக்கே போயிடும். ஏன்னா நீங்கள் தான் அடுத்தது வந்து நீங்கள் சாப்பிட்ணும், இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம் ம்.
ஏற்கனவே இது வாரக்கணக்கு திருப்பி ரிட்டர்ன் பண்ணணும்.
ஆமாம்.
இது ஃபேமிலி மாதிரி தான் கவர்மெண்ட்றோம்.
புரியுது புரியுது புரியுது. அப்போ தான் புரிஞ்சுக்க முடியும்.
இது வச்சு தான் நீங்கள் சமாளிச்சோம். நீங்கள்
இது இல்லாமல் இலவசங்கள் வேற கொடுக்குறாங்களே, நான் அந்த அந்த 1000 ரூபாய் உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, அப்புறம் இலவசங்கள்
இல்லை, கல்விக்கு நீங்கள் உதவித்தொகை தர்றது மேக் சென்ஸ். ஏன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு பழக்கத்தை உண்டு, படிக்கணும்னு ஒரு ஆர்வம்.
ஒரு ஊக்கப்படுத்துறது. ம்
ஏன்னாக்கா ஒரு பின்தங்கிய சமுதாயமாக இருக்குது, கிராமப்புற மக்களாக இருக்காங்க.
ம்
அவங்க இப்போ வேலைக்கு போனால் ஒரு 8000 3000 கிடைக்கும், அது போகலாமேன்னு தோணும் எல்லாருக்கும்.
ம் ம்
இல்லைப்பா நீ படிச்சிட்டீங்கன்னா உனக்கு கூடுதலாக வருமானம் கிடைக்கும், அதெல்லாம் அவங்க இழுக்கிறதுக்கு முதல் தலைமுறை கல்வியாளர்கள் அது நமக்கு வரவேற்கத்தக்க அம்சம் தான்.
வருமானம் கிடைக்கும். ம். அது ஒரு நேர்மறையான ஒன்று. ம்
ஏன்னா நமக்கு இப்போ மற்ற ஊர்லனாக்கா படிச்சிருவாங்க, இங்கே படிக்காதனால படிப்பு அறிவே வாசனை இல்லாதவங்க, படிப்பு பற்றி சொல்ல தெரியாதவங்க, அவங்க பேரண்ட்ஸும் படிக்காதவங்க வந்தாங்கனாக்கா அது கஷ்டம் தான்.
ம் ம்.
அதுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க, அது welcome பண்ண வேண்டிய விஷயம் தான், நல்ல விஷயமா பார்த்துக்கலாம் அது.
தவறு இல்லை. ம் ம் ம். சரி.
ஆனால் இந்த மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குன்றது வந்து அது அவங்களுக்கு என்ன கேட்டாக்கா ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கலாம்.
ம்
ஒரு 80 வயசு ஒரு அம்மா இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, விதவையாக இருக்காங்க, பார்த்துக்க ஆள் இல்லை, குழந்தைங்க இல்லை, குழந்தைங்களும் பார்க்கலனாக்கா அதுங்களுக்கு வந்து நீங்கள் 5000மோ 8000மோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கொடுக்கலாம், அது தப்பு இல்லை.
ம் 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 ம். ஏன்னா அது குறைந்த எண்ணிக்கையில் தான் இருப்பாங்க அவங்க.
பட் நல்லா இருக்காங்க இல்லை, குழந்தை நீங்கள் எவ்வளோ நீங்கள் கொடுத்தாகணும். ஏன்னா நம்ம ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு அது ஏன்னா வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு பார்க்க ஆள் இல்லை, சொந்த வீடு கிடையாது, கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு மாதம் இவ்வளோ பணம் கொடுத்தாங்க, யாரும் பார்த்துப்பாங்க, பசங்களோ இல்லை அவங்க சொந்தக்காரங்களோ யாரும் பார்த்துக்க வசதி இருக்குது, அது ஓகே, அது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுது.
ம். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து. ம் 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 ம். ஆமாம் ஆமாம். ம்
பட் எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொந்த வீடு இருக்கவங்க, வேலை கணவன் நல்ல வேலையில் இருக்கார், அவங்களுக்கும் கொடுத்தீங்கன்னாக்கா பட் பெரிய பலன் கிடைக்காதுன்ற அரசாங்கத்துக்கு.
ம் ம். புரியுது புரியுது.
ஓட்டு கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம், தெரியாது நமக்கு.
ம் ம். ஆமாம்.
பட் ஆனால் பார்க்கும்போது பெரிய இல்லை, அது அதனால் பெரிய அந்த 1000 ரூபா வாங்கி அவங்களும் சுபிட்சம் வாழ முடியாது.
பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது பலன் கிடையாது. நிச்சயமா.
ஏன்னா 100 ரூபா மதிப்பு இல்லை.
இன்னைக்கு அந்த 1000 ரூபா மதிப்புங்கிறது 100 ரூபா மதிப்பு தான் இன்னைக்கு.
ஏன்னா ஒரு கிலோ மீன் எடுத்தால் 450 ரூபான்றாங்க, மாதம் 2 கிலோ மீன் எடுத்தால் முடிஞ்சு போச்சு கதை.
ஆமாம், முடிஞ்சிருச்சு. உண்மை.
அதில் ஒரு ஒரு இப்போ நம்ம ஒரு ஹோட்டலில் போய் ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அது பெரியதாக மிச்சம் வராதுன்ற அதில்.
ஒரு குடும்பத்துக்கான இது. 5 பேர் ஒரு குடும்பத்தில் இருந்தாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த குடும்பத்துக்கும் அதனால பெரிய லாபம் இல்லை.
பலன் கிடையாது.
இப்போ அரசாங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கொடுத்துட்டோம் அப்போ தப்பிச்சிட்டோம் அதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா 1000 ரூபா வாழ முடியாது, தெரியும் எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ நிறுத்தவும் முடியாதே 1000 ரூபாயை அரசாங்கத்துக்கு.
இல்லை ஏற்றலாம்.
ம்
இப்போ அடுத்து வரவங்களோ இல்லை இவங்களே திருப்பி பத்தலன்னு சொல்லும்போது இன்னும் 1000 2000 ஆக்கலாம் மூவியை அது இனிமேல் குறைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம் ம் ம். ஒரு வாய்ப்பு இல்லை.
அரசாங்கம் என்ன பண்ணிக்கலாம்னாக்கா இந்த 80 வயசு 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருக்கும் பென்ஷன் தரேன், உங்களுக்கு பார்க்க ஆள் இல்லை, உங்கள் மருத்துவ செலவுக்குலாம் தேவைப்படுது, கை செலவு.
ம் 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 ம். வெளிநாடுகள் பூரா முறையாக பண்ணுறாங்க அதில் வயசானவங்களுக்கு எல்லாம் இதுலையும்.
இப்போ சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீனியர் சிட்டிசனுக்கு வந்து அவங்க வந்து வேலை 70 வயசாச்சு, வேலை பார்த்து ரிட்டையர் ஆகிட்டாங்க, 60 வயசுல ஒரு கணக்கு வச்சுருக்காங்க, $1000 பணம் தராங்க அவங்க.
ம் ம் ம்.
டேக்ஸ் அவங்க கட்டியிருந்தாக்கா, டேக்ஸ் கட்டியிருந்தாங்கனாக்கா அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு 1000 அந்த டாலருக்குன்னா இப்போ நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட 65,000 ரூபாய் கிடைக்கும் ஒரு ஆளுக்கு.
ஸோ அவங்க அவங்க இருக்கிற. ம் ம் ம். ஓ, போதும். ம்
ஃப்ரான்ஸ் எல்லா நாட்டிலையும் பண்ணுறாங்க. ஏன்னாக்கா அவன் வந்து சிட்டிசனை வந்து கவனிக்கிறான்.
ம்.
அவன் நம்ம குடிமகனவன், நம்ம அவனை காப்பாற்றணுன்றதை அவன் அது எண்ணமாக வச்சுருக்கான்.
அது புரியுது. ஆ. ம்
அதனால தான் வந்து இப்போ வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலை பார்த்துருக்காங்க, அந்த வேலை வந்து அவங்களுக்கு போயிடுச்சு, அவங்கள அனுப்பிச்சிட்டாங்கனாக்கா அதுக்கு வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். ஒரு 6 மாதம் வரைக்கும்
இல்லை, அது எவ்வளோ மாதம் திருப்பி வேலைக்கு போகிற வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறான்.
ம். ஓ, அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்க.
திருப்பி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறான். என்னன்னாக்கா அங்கே வேலை கிடச்ச நம்பிக்கை. ஒரு 6 மாதம் 3 மாதம் வேலைலாம் இருப்பாங்க, 5 மாதம் வேலை இருப்பாங்க, 6 மாதம் 8 மாதம் அதுக்குள்ளே அவங்க வேற எங்கேயும் வேலை தேடுவாங்க.
புரியுது புரியுது. கிடைச்சிரும்.
அவங்களே சொல்லுவாங்க, இங்கே வேலை இருக்குது, அங்கே வேலை இருக்குன்னு அனுப்பிச்சி வைப்பாங்க.
ம். ஓ. ம்.
நீ உன் தகுதிக்கு இந்த வேலை இங்கே இருக்குது, அங்கே வேலைக்கு போகணுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதுக்கேற்ற ஸ்ட்ரீம் எப்படி கொடுப்பாங்க. அது போய் அங்கே வேலை சேர்ந்துவோம் வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்.
அவங்களும் அந்த சிட்டிசனை ஏமாத்துறது இல்லை, சிட்டிசன் ஏமாத்துற எண்ணம் கிடையாது.
புரியுது புரியுது. ம். ம்.
அரசாங்கம் வந்து இவனை காப்பாற்ற நிற்கிறாங்க.
புரியுது.
அந்த அந்த இடைப்பட்ட காலத்தில் 100 வேலை கிடைக்கிற வரைக்கும் அதுக்கு ஒரு டோல்னு சொல்கிறாங்க பாருங்கள், கஷ்டப்படக்கூடாதுன்னு இருக்காங்க.
ம். வறுமையில் வாடக்கூடாது, அவ்வளோதான். ஆ. ம் ம்
அது அரசாங்கம் காப்பாற்றுது. அதுமாதிரி இப்போ கல்விக்கும் கொடுக்குதுங்க.
ம்
ஒரு ஒரு அந்த ஊர் சிட்டிசன் கல்விக்கு அவங்க அரசாங்கம் செலவு பண்ணுது.
ம்.
இப்போ அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரீ எஜுகேஷன் தான். ஸ்கூல் எஜுகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மோஸ்ட்லி ஃப்ரீ எஜுகேஷன் தான்.
ஆமாம். ம்.
ஒன்றும் யார் என்னென்னா அந்த குறிப்பிட்ட வட்டாரத்தில் இருக்கணும், குடியிருக்கணும். அவங்க நீங்கள் வெளியிலேருந்து வந்து படிக்க முடியாது.
புரியுது. வெளியிலேருந்து வந்து பண்ண. ம் ம்.
நீங்கள் அங்கே தான் இப்போ இந்த ஸ்கூலில் படிக்கணும்னா இந்த வட்டாரத்தில் நீங்கள் குடியிருக்கணும்.
புரியுது புரியுது.
அதுக்குள்ளே வந்து நீங்கள் அங்கே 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 கல்வியெல்லாம் உங்களுக்கு இலவசம் தான்.
ம் ம்
ஒரு ரொம்ப கௌரவமான படிப்பு தான், ரொம்ப இதுக்கு அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இப்போ செக்ரட்டரி மணிக்கு எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுத்தாச்சு.
ம்.
இது வந்து பின்னால் பெரிய படம் தான் முடியும் அரசாங்கத்துக்கு.
இப்போ இது வந்து எத்தனை விழுக்காடுண்ணா? ஏற்கனவே நம்ம 66 விழுக்காடு போயிடுச்சு அதில்.
ஆமாம், இது கிட்டத்தட்ட 20% மேலே செலவு பண்ணுறோம் நம்ம.
இப்போ இது எத்தனை விழுக்காடு இந்த மாதிரி போகும்? அடேங்கப்பா. ம்.
அதாவது இதுக்கு அந்த சப்சிடின்னு சொல்கிறோம் பாருங்கள், மானியன்றது எல்லா மானியம் சேர்த்து சொல்கிறேன்.
ஆமாங்க. ஆமாம். புரியுது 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 புரியுது.
இந்த மானியம் மட்டும் இல்லை, எல்லா மானியம் சேர்த்து 20% கிட்டத்தட்ட வந்துடுது.
எல்லா பொதுவான எல்லா மானியம். அப்போ 86 விழுக்காடு.
இது இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊதியமும் அந்த இதுவும் சேர்த்திங்கனாக்கா 8.5 புள்ளி சம்பளம் கிட்டத்தட்ட 19%, கடனை வந்து 10% ரிட்டர்ன் பண்ணுறோம் நம்ம.
சரி. ம்
அப்புறம் உதவித்தொகையும் இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 32% பண்ணுறோம்.
ம் ம்.
வட்டி செலுத்துறது நான் 15% வட்டி செலுத்துறது. மூலதன செலவு வந்து 12% தான் நமக்கு வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லுவோம் பாருங்க.
ஓ. ம். அப்போ அந்த 12% மூலதனத்தை அதுதான் வந்து வருவாயை கொடுக்கும். அது ஒன்று தான் வருவாயை கொடுக்குறதுக்கு வாய்ப்பு.
அதுதான் அசட் கிரியேட் பண்ணுறது.
ஆ.
அசட் இப்போ டேம் கட்டுறோம் வச்சுக்கோங்களேன், செக் டேமோ இந்த டேமோ கட்டுறோம், ரோடு போடுறோம், அதில் அசட் கிரியேட் பண்ணுறோம் அர்த்தம்.
ம் ம் ம்
அது இது வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட 12% தான் வர வருவாயில்.
ம்.
இப்போ 100 ரூபா வருதுன்னா 12 ரூபா தான் நம்ம அசட் கிரியேட் பண்ணுறோம் நம்ம.
ஓ, மீதி பூரா செலவு தான்.
பாக்கி பூரா செலவு தான் பண்ணுறோம்.
ம்.
பாக்கி பூரா வந்து அது என்ன செலவுனா
அப்போ எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இப்போ அந்த 12%ங்கிறது 25% ஆனால் தானே நமக்கு வந்து நாடு வளமாக இருக்குன்னு அர்த்தம்.
அப்போ வருமானத்தை பெருக்கணும்ல.
ஆ ஆ.
இப்போ அரசாங்கம் வருமானத்தை பெருக்கணும்.
ம்
அப்போ வருமானத்தை பெருக்கணும் என்ன பண்ணணும்? ஒன்று செலவு குறைக்கணும், அடுத்து வருமானத்தை பெருக்கணும்.
ம்.
இது பண்ணால் தான் வந்து நீங்கள் கூடுதலாக நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பே கமிஷன் வந்து இப்போ இன்றைக்கி நிலைமையில இந்த செலவு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு பே கமிஷன், அடுத்த பே கமிஷன் வரும்போது அவங்க கொஞ்சம் ஊதியம் அதிகமாக ஊதியம் ஆகும்.
ஊதியம் அதிகமாயிரும். அரசு பொதுவாக சம்பளம் அதிகமாயிரும்.
ஆமாம், அதுமாதிரி இதுவும் இப்போ கூடுதலாக வரும், இப்போ ஊதியமும் கூட வரும்.
ம்.
அப்போ வந்து அது இன்னொரு 5-6% 50 அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
43ங்கிறது நான் 53 விழுக்காடு, 10 விழுக்காடு அதிகமாகலாம். ம்.
எம்ப்ளாயிங் கூட வரும் எடுப்பாங்க. அப்போ என்ன ஆகுன்னா பர்டன் ஆகும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு.
கடனாக அப்போ இவங்க இலவச மானியத்தையும் குறைக்க முடியாது. இவங்க அதிகம் தான் படுத்தணும் நீங்கள் சொன்னது போல.
அப்போ என்னன்னாக்கா இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு கடன் வாங்க வேண்டியது தான். இப்போ எப்படி வாங்குறோம் பாருங்கள், இப்போ 4 லட்சம் தான் 5.
ம். அப்போ அந்த கடனுக்கு திரும்ப வட்டி, அப்புறம் முதலீட்டுக்கான இது குறையும்.
வேறு என்ன இப்போ என்ன சம்பளம் கொடுக்காம இருந்தாக்கா ஸ்தம்பிச்சு போடும் அரசாங்கம்.
இப்போவே ஜாக்டோ ஜியோ எல்லாம் கடுமையாக சொல்கிறாங்களே, எதிர்கட்சியாக பண்றாங்களே, அந்த அளவுக்கு இருக்காங்க.
இல்லை சார், இப்போ என்னென்னா நிர்வாகம் வந்து இவங்க செலவை குறைச்சிட்டு வருமானத்தை பெருக்கிறதுக்கு வழி தெரிஞ்சால் ஒழிய நீங்கள் அரசாங்கம் பண்ண முடியாது.
ம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.